வணக்கம் நட்புகளே. இன்னைக்கு குட்டி கதையில ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை பற்றி தான் உங்ககிட்ட சொல்ல போறேன். துபாய் நாட்டை நிறுவியவர் ஷேக் ரஷீத் அவர்கள். அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்களாம், உங்க நாட்டோட எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு இந்த மாதிரி மிக சுவாரஸ்யமான ஒரு பதில் அவர் சொல்லியிருக்காரு. என்னன்னா, என் தாத்தா ஒட்டகத்தின் மேல சவாரி பண்ணாரு, எங்க அப்பாவும் ஒட்டகத்தின் மேல தான் சவாரி பண்ணாரு, நான் மெர்சிடஸ் பென்ஸ் ஓட்டிட்டு இருக்கேன், என் பையன் லேண்ட் ரோவர் கார் ஓட்டிக்கிட்டு இருக்கான், இப்போ என் பேரன், என் மகனோட மகன், அவனும் லேண்ட் ரோவர் ஓட்டுவான், ஆனால் என் பேரனுக்கு மகன் இருக்கானே அவன் திரும்ப ஒட்டகத்தை தான் ஓட்ட போறான் அப்படின்னு சொன்னாராம். குழம்பி போனவங்க ஏன் இப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு அவர் சொன்னாராம், ரொம்ப கஷ்டமான காலம் வலிமையான மனிதனை உருவாக்கும், வலிமையான மனிதன் ரொம்ப இலகுவான நேரத்தை உருவாக்குவான், இலகுவான நேரம் மறுபடியும் ரொம்பவே பலவீனமான மனிதனை உருவாக்கும், அந்த பலவீனமான மனிதன் மறுபடியும் கஷ்டமான நேரத்தை உருவாக்குவான் மற்றவங்களுக்கு அப்படின்னு சொன்னாராம். அதாவது நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நாம உருவாக்க வேண்டியது போர் வீரர்களை, எது வந்தாலும் எதிர்த்து போராடி ஜெயிக்கணும் அப்படிங்கிற மனோபாவம் உள்ள மன வலிமை உள்ள மனிதர்களை உருவாக்கணுமே தவிர ஒட்டுண்ணிகளை அல்ல அப்படின்னு சொன்னாராம். எவ்வளோ அருமையான விஷயம் பாருங்களேன். அதாவது எதையும் எதிர்த்து போராடி ஜெயிக்கணும். வாழ்க்கைனா நாலு வந்துட்டு தான் போகும், இதுவும் கடந்து போகும், இதையும் கடந்து வாழ்ந்து பார்க்கணும் அப்படிங்கிற மனோபாவம் உள்ள மனிதர்களை உருவாக்கணுமே தவிர ஒருத்தவங்களை சார்ந்து வாழணும் அப்படிங்கிற ஒட்டுண்ணிகளை உருவாக்கிடக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு. இது இந்த காலத்து பெற்றோர்களுக்கு எவ்வளோ பெரிய முக்கியமான விஷயம் தெரியுமா? நம்மக்கிட்ட எவ்வளவோ காசு பணம் இருக்கலாம், நாம பட்ட கஷ்டத்தை நம்ம பிள்ளைங்க படக்கூடாதுன்னு சொல்லிட்டு எவ்வளவோ மெனக்கெட்டு விஷயங்களை பண்றோம். ஆனா அந்த விஷயங்கள் அவங்கள சோம்பேறி ஆக்கிடக்கூடாது. நாம பட்ட கஷ்டங்களை கண்டிப்பா சொல்லி வளர்க்கணும். அதுக்காக அவங்க நாம பட்ட கஷ்டத்தை அனுபவிக்கணும் அப்படின்லாம் கிடையாது. கஷ்டம் வாழ்க்கையில வரத்தான் செய்யும் அப்படிங்கிறத புரிய மாத்திரம் வச்சிடணும். ஏன்னா தோல்வியை எதிர்நோக்கும் போது, கஷ்டத்தை எதிர்நோக்கும் போது அவங்க தோண்டு போயிடக்கூடாது. எதிர்த்து நின்று போராடி ஜெயிக்கிற ஒரு மனவலிமையை அவங்களுக்குள்ள நம்ம உருவாக்கணும். அதாவது எதெல்லாம் தேவையோ அதெல்லாம் நம்ம கண்டிப்பா வாங்கி கொடுக்கணும், அதெல்லாம் அமைச்சு கொடுக்கணும் ஒரு பெத்தவங்களா. ஆனா எதுக்கெல்லாம் அவங்க ஆசைப்படுறாங்களோ அதெல்லாம் வாங்கி கொடுக்கணும், அதெல்லாம் அமைச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு அவசியமே கிடையாது. ஒரு நல்ல பெற்றோரா, ஒரு நல்ல வழிகாட்டியா நம்ம பிள்ளைங்களுக்கு தேவையானதை மாத்திரம் செஞ்சு அளவுக்கு அதிகமாக செல்லம் கொடுக்காம, வாழ்க்கைனா கஷ்டம் வரத்தான் செய்யும், அதுவும் கடந்து போகும், அதையும் கடந்து மன தைரியத்தோட வாழ்ந்துதான் பார்க்கணும் அப்படிங்கிறத ஆழமா மனசுல பதிய வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வாழ்க்கைய தன்னம்பிக்கையோட அவங்க எதிர்கொள்வாங்க. ஆகவே நட்புகளே, வாழ்க்கை வாழ்வதற்கே இந்த வாழ்க்கையில எந்த கஷ்டம் வந்தாலும் தன்னம்பிக்கையோட எதிர்கொண்டா எல்லாத்தையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தன்னம்பிக்கையோட தைரியமா வாழ்ந்து நம்ம பிள்ளைங்களையும் அதே பாதையில வழிநடத்தி வாழ்ந்துதான் பார்ப்போமே. நன்றி.